இந்த ஆற்றல் என்பது பிரபஞ்சத்தால் மட்டுமே கொடுக்க முடியும். ஒரு தியானம் பண்ண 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 ஒரு இடத்துக்குள்ள அதோடைய நிஜத்தன்மை என்னன்னு உங்களால உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அந்த நிஜத்தன்மையை உணர்வீங்க. நான் 1000 விஷயங்கள் சொன்னாலும் நீங்கள் அதை வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் நீங்க பார்க்குற அன்னைக்கு தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு புத்தகம் ஒரு விஞ்ஞானிக்கு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கும். ஆனா கண்டுபிடிப்புங்கிறது தானாக நிகழ்த்தணும், அவரு நிகழ்த்தணும், அவரு தேடணும். யுக்தேஸ்வர் கிரி யோகானந்தருடைய குருநாதர். அவருடைய குரு, குருவுக்கு குரு லாகிரி மகாசாயர். ஆனால் இவர்கள் 2 பேருமே யோகானந்தருடைய சிஷியர்கள். 2 காற்றையும் தொடர்ந்து ஒருத்தர் பயன்படுத்தி கொண்டே இருந்தார்னா அவர் என்ன பண்ண போறாருன்னா, ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்த போகிறார், ஒரு செயல் வடிவத்தை நிகழ்த்த போகிறார் என்று அர்த்தம். ஒரு செயலை உருவாக்கி விடுகிறார். படைப்புடை தத்துவமே ரெண்டாக இருந்தால் பயிற்சி, ஒன்றாக இருந்தால் பணி முடிந்தது. இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா கலைக்கும் தந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா பதஞ்சலி தான். இந்த இரு சுவாசம்தான். அப்ப மனித தோற்றம் எடுத்திருந்தா கூட அவருடைய நிஜத்தன்மை பதஞ்சலி வழிகளிலிருந்து ஒரு பெரும் பாரம்பரியமாக ஒரு யோகி பரம்பரை சார்ந்தவர் யோகானந்தர். அந்த கலைக்கே தந்தை யாரு? பதஞ்சலி. அந்த பதஞ்சலி எப்படி இருப்பான்னு அந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. ஏன்னா பதஞ்சலி என்பது ரெண்டு தன்மை தான். புல்லாங்குழல் கிருஷ்ணனுக்குன்னு சொல்லப்பட்டது நம்ம இசையில கருவியில இருக்கிற புல்லாங்குழலே இல்லை. இந்த துவாரத்தை தான் புல்லாங்குழல்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆர்கனைசேஷனா மனிதனா என்னன்னா அவங்க வேற நம்ம வேறையா மனிதர்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அவங்களுடைய அமைப்பு அவங்களுடைய செயலா அது வேற வடிவத்துக்குள்ள இருக்கு. இப்ப நம்மளுடைய செயலா நம்மளோட வடிவமா இருக்கு. இந்த பிரபஞ்சம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தனி மனிதர் தியானம் பண்ணும்போது அவருக்கு ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து ஆற்றல் கிடைக்கப்படுறது கிடையாது, பிரபஞ்சத்திலிருந்து தான் கிடைக்கப்படுகிறது. நீங்க ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து ஆற்றல் கிடைக்குதுன்னு ஏதாவது ஒரு தனி மனிதர் சொல்ல முடியுமா?
அப்படி இல்லை. இது செல்போன் டவர் மாதிரி அந்த கம்பெனிக்கு பேர் வேணா இருக்கலாம், அந்த டவர் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு காமனான விஷயம்தான். அதுக்கு ஒரு லேபிள் வேணா இருக்கலாம். அது மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு பிராண்டடா பேர் வேணா இருக்கலாமே ஒழிய, இந்த ஆற்றல் என்பது பிரபஞ்சத்தால் மட்டுமே கொடுக்க முடியும். அதுக்குள்ள கலர், ட்ரெஸ்ஸு, எந்த ஒரு நேமாலையும் ஒரு ஆற்றலை கொடுத்துட முடியாது. அது வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஐயா சொல்லும்போது அந்த அந்த காந்தியோடைய சுயசரிதைக்கு அப்புறம் அதிகமான புத்தகம் வந்து பேசப்பட்டதும் பேசப்படுறதும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறதும், ஒவ்வொரு முறையும் அதை வாசிக்கும் போது புதுமை அனுபவமும் புதிதாக ஒரு செயலை உருவாக்குற தன்மையும் அந்த யோகியின் சுயசரிதை புத்தகத்துல இருக்கு. அந்த புத்தகம்தான் இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல்ல ஒரு முதல் இடத்துல வகிக்கக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இருக்கு. அதுல இருந்து ஒரு யோகியோடைய செயல் எப்படி இருக்குங்கிறதுக்கு அடையாளம். அது மட்டும் இல்லாம இந்த திருவண்ணாமலையில வந்து ரமணரையும் அவர் சந்தித்தார், அவர் ஒரு உரை நிகழ்த்தினார். அப்ப இந்த மண்ணுக்குள்ள அவர் இந்த இடத்துக்குள்ள இந்த ஊரை, இந்த மலைய, இந்த இந்த நீங்க வாழ்ற இந்த மண்ணுல இந்த இடத்துக்குள்ள வந்து அவர் வந்து பணி செஞ்சிருக்கிறார், பார்த்திருக்கிறார். அப்ப அதோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ஒரு ஒரு தவசும் ஒரு தவசும் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த புகைப்படம் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கு, அது உங்களுக்கு 100% தெரியும். அப்ப ஒரு செயல் வடிவத்தை எப்பயுமே நல்லா புரிஞ்சு அதுக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவமா பார்க்கணும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தத்துவம், போதனைகள் எல்லாமே ஒரு நம்பிக்கை அடிப்படையில நம்மளை வழி நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்காக தான் அந்த செயல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த செயல் எல்லாத்தையுமே நீங்க கத்துக்கிட்ட அத்தனை விஷயத்தையும் ஒரு தியானம் பண்ண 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 ஒரு இடத்துக்குள்ள அதோடைய நிஜத்தன்மை என்னன்னு உங்களால உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அந்த நிஜத்தன்மையை உணர்வீங்க, அந்த நிஜ செயல் உணர்வீங்க. அப்பதான் நீங்க கத்துக்கிட்ட செயல் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரிஜினலான ஒரு செயலை பார்க்கும்போது தான் அதோடைய வேற வடிவமா மாறும், வேற செயலா இருக்கும். அது வரைக்கும் உங்களுடைய படிக்கப்பட்ட எல்லா செயலுமே ஒரு உங்களுடைய வியூல இருந்து நீங்க ஒருத்தரை வச்சிருக்கிற அந்த அபிப்பிராயம், அவங்க மேல வச்சிருக்கிற ஒப்பீனியன் எல்லாம் இருக்கும்ல, அந்த ஒப்பீனியன் எல்லாத்தையும் ஒரிஜினலா, அந்த ஒப்பீனியன்லாம் உண்மையா, அந்த ஒப்பீனியன்லாம் நெருக்கமானதா அப்படின்னு எங்க கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நீங்க என்னைக்கு தவத்துக்குள்ள ஒரு வெற்றி அடைகிறீங்களோ, என்னைக்கு உண்மையிலேயே தவத்துல நீங்க ஒரு செயலை பார்க்குறீங்களோ, அன்னைக்கு தான் ஒரு தனி மனிதனுக்கு அது நிஜம் என்று தெரிய வரும். அது வரைக்கும் அதை ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் நம்ம வைக்கணும்.
நான் 1000 விஷயங்கள் சொன்னாலும் நீங்கள் அதை வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் நீங்க பார்க்குற அன்னைக்கு தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும். நான் மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல யார் சொன்னாலும் அதுதான். நானும் பல செயல்கள் பல குருமார்களை கடந்து வந்த போது நம்ம பார்க்கறது ஒண்ணு இருக்குல்ல, பார்த்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே பேச முடியாது. ஏன்னா 99% ஒவ்வொருத்தருக்கிட்ட இருக்கிற அந்த நம்ம பார்த்து வச்சிருக்க செயல் வேற வடிவமா இருக்கு. அப்ப இந்த வடிவத்தை மக்கள் பார்க்கப்படணும், ஒவ்வொரு தனி மனிதனும் பார்க்கப்படணுங்கிறதுக்காக தான் இந்த தியானத்துக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பாருங்க. ஒரு ஒரு நீங்க பார்த்தாதான் அதோடைய உண்மை, அந்த தன்மையை வந்து நீங்க வந்து பேச நல்லா இருக்கும், அந்த தன்மையை உணர்றதுக்கு நல்லா இருக்கும். சில பேர் பேசலாம், சில பேர் பேச முடியாம கூட போயிடலாம். சில பேர் உபதேசங்களை சொல்லலாம், சில பேர் அதுவே போதுமானதா இருக்குன்னு கூட அதை அப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம். ஏன்னா அதுக்குள்ள இருக்கின்ற ஒரு பேரு ரகசியம் அதுதான். அந்த மாதிரி தான் அந்த யோகானந்தருடைய வாழ்க்கைக்குள்ளையும் கொடுக்கப்பட்டிருக்கிறதும் செயலும் அதுதான். இப்ப யோகியின் சுயசரிதை படிக்கிற அத்தனை பேத்துக்குள்ளையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய செயலை ஏற்படுத்தும். ஆனா அதுக்குள்ள அதை தாண்டி ஒரு யோகியுடைய லைஃப்ல ஒரு நிறைய உண்மைத்தன்மை இருக்கு. அந்த உண்மைத்தன்மையை தியானம் பண்றது மட்டும் கிடையாது, ஒரு அனுபவத்தை பெற்றாதான் அவரு இந்த பிறப்புல தான் பிறந்தாரா இல்ல இன்னொரு பிறப்பு பிறந்திருக்கிறாரா, அவருக்கு என்னென்ன கனெக்ட் இருக்கு, அவருக்கும் யுக்தேஸ்வருக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருக்கு, அவருக்கும் லாகிரிக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருக்கு, அவருக்கும் மகாவதார் பாபாவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அவர் கிரியான்னு சொல்லப்பட்ட அந்த கலை எந்த வடிவத்துல தோற்றி வைக்கப்பட்டது, எந்த செயல் வடிவத்துக்குள்ள பல குருமார்களை சந்தித்து அதை ஒரு தொகுப்பா அவர் எழுதினாரு அப்படிங்கிறதெல்லாம் வெறும் அந்த எழுத்து வடிவத்தை மட்டும் வச்சு நம்ம ஒரு விவாதத்துக்கு வர முடியாது. நம்மளுடைய ஒரிஜினல் ஒரு விஞ்ஞானியாகப்பட்டவருக்கு என்னன்னா, ஒரு புத்தகம் இன்ஸ்பிரேஷனா இருக்கும். நல்லா கவனிக்கணும், ஒரு புத்தகம் ஒரு விஞ்ஞானிக்கு இன்ஸ்பிரேஷனா தான் இருக்கும். ஆனா கண்டுபிடிப்புங்கிறது தானாக நிகழ்த்தணும், அவரு நிகழ்த்தணும், அவரு தேடணும். அதுதான் ஒரு செயல். ஒரு பைலட்டு கத்துக்கிறது வேற, அவர் இயக்கிறது வேற. அந்த செயலுக்குள்ள அவர் அதை மாறினாதான் அவர் அந்த சோல்ஃபுல்லான அந்த விஷயத்த செய்ய முடியும். அப்போ உங்களுக்கு நடந்து போறதுக்கு ஒரு செயலை உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு புத்தகம் பக்கபலமா இருக்கும். ஒரு நாள் அந்த புத்தகத்துக்குள்ள எழுதப்பட்டிருக்க அத்தனை செயலுக்கும் எங்கிருந்து ஆரம்பம், காவேரியில நீர் ஆரம்பிக்குது ஒரு இடத்துல, அதை தாண்டி நம்ம தண்ணி தொடங்குற இடத்த பார்க்கிறோம். அதோட உற்பத்திக்கு இன்னொரு மையம் இருக்கு, அதுக்கு இன்னொரு கண்ணு இருக்கு. அந்த கண்ணை கர்நாடகாவில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது.
அப்ப அந்த கண்ணு மாதிரி தான் நமக்குள்ள ஒரு நிஜமான ஒரு செயல் இருக்கு. அந்த செயல் வடிவத்தை பெற்றாதான் ஒரு யோகியை பற்றி முழுமையான பின்னாடி முன்னாடி இன்னும் 100 ஆண்டுகள் கழிச்சு கூட அந்த யோகி வரலாமா என்பதை நம்ம உறுதியாக ஒரு செயலை செய்ய முடியும், பார்க்க முடியும். அப்ப ஒரு மனிதன் அந்த அந்த ஒரிஜினாலிட்டியை பார்க்கும்போது தான், அந்த செயலுக்குள்ள இருக்கும்போது தான் அவன் ஒரு முழுமை பொருளாக மாறப்படுகிறான். அது வரைக்கும் ஒரு நம்பகத்தன்மை ஒண்ணு மட்டும் வச்சுக்கிட்டு தான் நம்மளால பயணிக்க முடியும். அப்ப யோகானந்தருக்குள்ள இருக்கின்ற இந்த படிப்புக்குள்ள இருக்கின்ற அத்தனை செயலுக்குள்ளையும் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஒரு நம்பிக்கையையும் ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு அந்த தியானத்தில் நான் பார்த்தது, அவரை நான் கண்டறிந்தது, அவரோட செயல்ல யுக்தேஸ்வர் கிரி யோகானந்தருடைய குருநாதர், அவருடைய குரு, குருவுக்கு குரு லாகிரி மகாசாயர். ஆனால் இவர்கள் இரண்டு பேருமே யோகானந்தருடைய சிஷ்யர்கள். இந்த பிறப்பில் யோகானந்தருக்கு இவர்கள் குரு ரெண்டு பேரும். ஆனால் அவர்களுக்கே குரு வந்து யோகானந்தர் தான். இந்த உண்மை செயலை உலகத்தில் கிரியா யோகத்தை பயன்படுத்துகிறவர்களுக்கு கூட தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா அந்த பிறப்புடைய ரகசியத்தை அறிந்தால் மட்டுமே இந்த ரகசியத்தை அறிய முடியும். அந்த கலையுடைய இச்சா சக்தி, கிரியா சக்தி, இரண்டு சக்தியும் ஒன்று சேர்த்தா கிரியா. கிரியா. அந்த கிரியாவுக்கு இன்னொரு பெயர் வாசி. இது ரெண்டும் எங்கிருந்து மூல பொருளாக கிடைக்கிறதுனா பதஞ்சலிகிட்ட இருந்து. பதஞ்சலி என்பதற்கு பொருள் என்னன்னா ஆண் பெண், சந்திரன் சூரியன், ரெண்டு சுவாசத்தை தான் பதஞ்சலிக்கான செயலாக வடிவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த செயலுக்குள்ள ஒருவருக்கு வந்து இந்த ரெண்டு சுவாசமும் ஒருவர் செயல்படுத்தினால் அங்க என்ன நிகழும் அப்படின்னா, ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு தயாராகிறாருன்னு அர்த்தம். இரண்டு காற்றையும் தொடர்ந்து ஒருத்தர் பயன்படுத்தி கொண்டே இருந்தார்னா அவர் என்ன பண்ண போறாருன்னா, ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்த போகிறார், ஒரு செயல் வடிவத்தை நிகழ்த்த போகிறார் என்று அர்த்தம். அப்ப அவர் கண்டுபிடிக்க போற நிகழ்வுகள் என்னவாக இருக்கும்னா, அவர் யாருன்னே கண்டுபிடிக்க போறார். ஒரு இடத்துக்குள்ள இந்த இரண்டு சுவாசமும் ஒரே இடத்துக்குள்ள ஒரு சுவாசமாக அது மாறும்போது அவருக்கு அந்த கண்டுபிடிப்பு நிகழ்கிறது.
அதுதான் சூரியனாக, சூரிய கலையாக சந்திரனும் சூரியனும் இணையும் போது அவர் ஒரு பொருளை கண்டுபிடித்து விடுகிறார், ஒரு செயலை உருவாக்கி விடுகிறார். படைப்புடை தத்துவமே ரெண்டாக இருந்தால் பயிற்சி, ஒன்றாக இருந்தால் பணி முடிந்தது, கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அப்ப இந்த செயலை வைத்து ஒருவன் கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற தத்துவம். இதை தான் அவங்க கிரியான்னு பேர் வச்சாங்க. இந்த கிரியாவுக்கும் அடிப்படை தந்தை யார் என்று கேட்டால் பதஞ்சலி. இந்த உலகத்துல இருக்கின்ற எல்லா கலைக்கும் தந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா பதஞ்சலி தான். இந்த இரு சுவாசம்தான். இந்த இரு சுவாசத்தை வச்சுதான் புத்தரா இருக்கட்டும், இயேசுவா, நீ எந்த தியானத்தை பண்ணாலும் இந்த கலை, இந்த இரண்டு சுவாசத்தை வச்சுதான் மையமா செயல்பட முடியும். இந்த இரண்டு சுவாசத்துக்குள்ளதான் எல்லா நரம்புகளையும் ஒருங்கிணைப்பதற்கும் அதை பலப்படுத்துவதற்கும் அதுல ஒரு பெரிய வேலையை செஞ்சிட முடியும். அதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற செயல். அப்ப பதஞ்சலியுடைய கலையையும் பதஞ்சலியுடைய செயலாக்கத்தையும் யோகானந்தர் பெற்றவர். அந்த யோகானந்தருடைய செயலாக்கம் ஒரு பதஞ்சலி தன்மையிலிருந்து அவர் ஒரு வடிவத்துக்குள் வந்தவர். அவர் இந்த காலகட்டத்துக்குள், அவர் இந்த வடிவத்துக்குள் இவர்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும், ஒரு சிஷ்யர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அவர் அவர்களுக்கே குருநாதர். அப்ப எத்தனை பிறப்புகளுக்குள் எவ்வளவு தொடர்புகள் இருக்கும் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அவருக்கும் விவேகானந்தருக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிறது. விவேகானந்தருடைய ஆன்மாவும் இவருடைய ஆன்மாவும் ஒரே நேர்கோட்டில் இணையக்கூடியவர்கள், ஒரே செயல் வடிவத்துக்குள் இருக்கக்கூடியவர்கள். அந்த வடிவத்துக்குள், அந்த தத்துவத்துக்குள்ளதான் இவங்க வந்து செயல்பாடுகளை நுட்பமா செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அவர் என்ன, அவருக்கு யோகானந்தர் வந்து பல கிறிஸ்துவத்தில் இருக்கிற பல பேரை சந்தித்திருக்கிறார். நம் பாரம்பரியமாக கலைகளை பயன்படுத்துற நிறைய பேரை சந்திச்சிருக்கிறார். அங்க சந்தித்து நிகழ்ந்ததுக்கு காரணம், பதஞ்சலியுடைய கலையை யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்தார். ரமண மகரிஷி என்று அழைக்கப்படுபவர் எந்த கலையை பயன்படுத்தி ஞானத்தை அடைந்தார்னு எந்த குறிப்பில்லாத இருக்கா? அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரா? அப்ப இந்த கலையோடைய விஷயம் பதஞ்சலியோடைய செயல். ஒரு ஆர்கனைசனா இருந்தா இந்த கலைன்னு சொல்லிடுவாங்க. எந்த ஆர்கனைசனும் இல்லாமல் ரமணர் சொந்த செயலில் பிரபஞ்சத்திலிருந்து பேராற்றலிருந்து சுவாசத்தை அந்த செயலில சமாதி செயலிலிருந்து ஒரு வேலையை செய்தவர். அப்ப அவர் எந்த நிலையை தொட்டிருக்கிறார், எந்த கலையை பயன்படுத்தி இருக்கிறார்னு உணர்த்த போனதுனாலதான் இவர் என்ன பண்றார், யோகானந்தர் ரமணரை சந்திக்க வருகிறார்.
பதஞ்சலி கலையை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவர்களை நீ போய் சந்திப்பாய், அவர்களை பற்றி ஒரு உரையாடல்களும் ஒரு தொகுப்பாக நீ எழுதுவாய் என்பதுதான் அந்த யோகியின் சுயசரிதைக்குள்ள இருக்கின்ற உண்மை தத்துவம். அந்த வடிவத்துக்குள்ளதான் ஆனந்தமயியையும் சந்தித்தது. ஆனந்தமயியை சந்திக்கும் போது ஆனந்தமயி சொன்னது, அவரை ஒரு யோகியாக ஒரு பெண்மணியாக உயர்ந்தவங்களாக இவர் சந்திக்கும் போது அவங்க இவரை எப்படி பார்த்துட்டாங்கன்னா, எப்படி தெரிஞ்சிச்சுன்னா தந்தையாக தெரிஞ்சிச்சு. நான் சொன்ன மாதிரி யுக்தேஸ்வர் கிரிக்கே இவர் குரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என் தகப்பன் வந்து விட்டாருன்னு தான் அவங்க சொன்னாங்க. அப்பான்னு ஓடி வந்துதான் அவர்களை வந்து இவர்கள் சொன்னாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு யோகியும் ஒரு யோகியும் சந்திச்சுக்கிறாங்க மட்டும்தான் நினைச்சாங்க. தகப்பன் வந்து விட்டான், அவங்க பயன்படுத்திய வார்த்தை அப்பா வந்துட்டாரு அப்பா அப்படின்னு அவங்க சொல்லி அவரோட ஆனந்த கூத்தாடினார்கள், அந்த ஆனந்த செயல் ஆடினார்கள். அப்ப ஒரு யோகிக்கு சின்னதா அந்த தியானத்துக்குள்ள இருக்கும்போது அந்த உண்மை தன்மையை காட்டி கொடுத்தாதான் எதிரில் இருக்கிறவங்க யாருன்னு தெரியும். இப்ப ஒரு மாணவர்களாக வளர்ந்து வர்றவங்களுக்குள்ள அந்த உண்மைத்தன்மை போதிச்சா மட்டும்தான் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை நீங்க உள்முகமாக திருப்பி யோசிப்பீங்க, உள்முகமாக பார்ப்பீங்க. அந்த உண்மை தன்மையை தெரியாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற மிக தத்துவார்த்தமாக இருக்கின்ற மிக நுட்பமான செயல் வடிவம். இதுதான் அவங்களுடைய அந்த வம்சாவளியிலிருந்து வரக்கூடிய யோகானந்தருடைய வம்சாவளியிலிருந்து வரக்கூடிய உங்களுடைய செயல் வடிவம் அதுதான். அப்ப மனித தோற்றம் எடுத்திருந்தா கூட அவருடைய நிஜத்தன்மை பதஞ்சலி வழிகளிலிருந்து ஒரு பெரும் பாரம்பரியமாக ஒரு யோகி பரம்பரை சார்ந்தவர் யோகானந்தர். ஒரு நுட்பமான பெரும் யோகின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமையான ஒரு யோகின்னு, அந்த மாதிரி ரொம்ப பழமையான யோகி அவர். ஒரு சின்ன பையன் பொடி பையன் மாதிரி வந்து நார்த்துல வளர்ந்து ஒருத்தர்ட்ட கிரியாவை கத்துக்கிட்டு போய் அமெரிக்காவுல கிளாஸ் எடுத்தவர் கிடையாது. ரொம்ப நுட்பமான இந்த பிறப்புல இப்படி அவர் ஒரு நுட்பமான பழமையான யோகி, பழம்பெரும் செயலுக்குரியவர் அந்த யோகானந்தர் என்பவர். நீங்க நிலவா பாத்தீங்கன்னா நிலவு அவரு, சூரியனா பாத்தீங்கன்னா சூரியன். அந்த மாதிரி ஒரு நுட்பத்தன்மைகளை கொண்டவர். கலிபோர்னியாவுல அவருக்கான ஒரு செயல் வடிவம் இருக்கிறதுனாலதான் அடிக்கடி நம்ம கலிபோர்னியாவை பத்தி ஒரு செயல் பேசுவோம். இப்ப இவர்களை பற்றி பேசும்போது நமக்கு அந்த தொடர்பு இல்லைன்னா பேச முடியாது.
மற்றவர்கள் என்ன பேசுவாங்கன்னா, வர்ற மாணவர்களுக்கும் மக்களுக்கும் நமக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்குங்கிறத வெளிப்படுத்துவாங்க. இந்த கலையை பொறுத்தளவுக்கு அப்படி வெளிப்படுத்த முடியாது. அனுபவம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஒருத்தருக்கு காட்டப்பட்டா மட்டும்தான் அதை பேச முடியும். இப்ப நம்ம இருக்கிறோம்னா நமக்கு மறைக்கப்பட்டுருச்சுன்னா அதை பேச முடியாது, படிச்சுட்டு வந்து பேச முடியாது. காட்டுனாதான் அனுபவம். இப்ப உங்களுக்கு ரியலா தியானத்துல ஒண்ணு பாக்குறீங்க, ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதுதான் அனுபவம். அது எல்லா செயலும் உங்களுக்கு தெரிய தொடங்குதுன்னா அதுதான் அனுபவம். அப்ப நேற்று வரைக்கும் மறைக்கப்பட்டிருந்தது இன்று வெளிப்படுகிறது, இன்று தெரிகிறது. அப்ப அதை தான் அனுபவமாக ஒருவர் எடுத்துக்கிட்டு ஒரு செயல் செய்ய முடியும். பல குறிப்புகளை எடுத்துக்கிட்டு உரை நிகழ்த்த முடியாது தியானத்தை பொறுத்தளவு. அது சரியான செயலாகவும் இருக்காது. குறிப்புகள் எடுத்து உரை நிகழ்த்தினா அது என்னன்னா, ஒரு பேச்சு செயலுக்காக ஒரு அறிவு சார்ந்த பல புத்தகங்களையும் நம் கடந்து வந்திருக்க செயலா இருக்கும். புத்தகத்தை தாண்டணும். யோக மார்க்கத்திலேயே தியானத்துக்குள்ளே என்ன சொல்லுதுன்னா, நீ படிச்சது, வளர்ந்தது, பார்த்தது, அனுபவித்தது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கடந்து அதை எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு நீ நிற்கும் போது ஒரு பேர் அனுபவத்தை, நிஜத்தை நீ காண்ப. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனிதன் பார்க்க முடியாத நிஜத்தன்மையை நீ பார்ப்பாய். அந்த நிஜத்தன்மையிலிருந்து இருக்கிற செயலை எடுத்து நீ மக்களுக்கு உணர்த்துவாய், கொடுப்பாய் அப்படிங்கறதான் செயல். ராமகிருஷ்ணரோ விவேகானந்தரோ யோகானந்தரோ அவங்க லைஃப்ல அந்த நிஜத்தன்மையை பார்த்ததை வச்சுதான் உரை, எழுத்து, வடிவம் எல்லாமே அதுக்குள்ள தொடங்கப்பட்டதுதான். வெறும் ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகம் கிடையாது. அதுக்குள்ள பல்வேறுபட்ட உள்ளடங்கிய ரகசியம் இருக்கிறது. அதை நம்ம பார்க்கணும். இப்ப அந்த கலைக்கு ஒரு பேர் வச்சு அந்த செயல் வடிவத்தை கொடுத்துட்டாங்க. அந்த கலைக்கே தந்தை யாரு? பதஞ்சலி. அந்த பதஞ்சலி எப்படி இருப்பான்னு அந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. ஏன்னா பதஞ்சலி என்பது ரெண்டு தன்மை தான். அதை போய் நம்ம உருவ வடிவத்துக்குள்ள கொண்டு போய் அடக்க முடியாது, பார்க்க முடியாது. நமக்கே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லாதவர் என்றுதான் இப்ப பொருள். நீங்க இந்த உடல் இருக்கு, இந்த உடலுக்குள்ள இந்த சுவாசத்தை வச்சு ஒரு வேலை செஞ்சுட்டீங்கன்னா, நீங்க சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்க உடல் இருக்கும், ஆனா நீங்க ஒன்றும் இல்லாதவராக மாறி போயிருவீங்க. இது நிஜம். நம்ம பார்க்கிறோம், பார்த்தோம், அதனால சொல்றோம்.
அந்த பார்த்ததுனாலதான், அந்த பேர் வடிவத்தினாலதான் உங்ககிட்ட வந்து சொல்றது. தொடர்ந்து கீதையில அது வந்து ஒரு மத பரப்பளவா போயிருச்சு. புல்லாங்குழல் கிருஷ்ணனுக்குன்னு சொல்லப்பட்டது நம்ம இசையில கருவியில இருக்கிற புல்லாங்குழலே இல்ல. இந்த துவாரத்தை தான் புல்லாங்குழல்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த துவாரத்தை தான் சுவாசிச்சுக்கிட்டே கிருஷ்ணன் இருக்கிறார். இந்த மூக்கு துவாரத்தை தான் அவர் இசையாக கருவியாக சுவாசிச்சு சுவாசிச்சு அவர் அந்த இறைவனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாருங்கிறதுக்கு வடிவம் அதுதான். இந்த செயல்தான் இந்த உண்மை தத்துவத்தை இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தோடு பிரபஞ்சமாகவே வாழ்வதற்கான வழியை காட்டும். அந்த செயல் வடிவத்தை காட்டும். அதுதான் செயல்.
Anma Arungkona Chakkaram. Vettaveli சுத்தவெளி பரவெளி எங்கள் உடல் உயிர் சமர்ப்பணம். சிவா காற்றே சக்தி கொடு. சிவா காற்றே சக்தி கொடு. சிவா காற்றே சக்தி கொடு.